Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 2ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசியலமைப்பு உருவாக்கம் மௌனம் காக்கின்றமை ஏன்? அஜித் பி பெரேரோ எம்பி ஜனாதிபதியிடம் கேள்வி. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் மௌனமாக இருப்பது ஏனென்று ஜனாதிபதி அன்ரோவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ. வரவு செலவு திட்டத்தில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான விவாதம் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, புதிய அரசியலமைப்பு உருவாக வேண்டும் என்பதே எங்களின் கொள்கை. அரசாங்கத்தின் வாக்குறுதியும் அதுவாகத்தான் உள்ளது. தற்போது நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை உள்ளது. அதைவிட பிரதான எதிர்க்கட்சியினர் உள்ளிட்ட தரப்பினரும் புதிய அரசியலமைப்பு முறையான விதத்தில் இயற்றப்பட்டால் அதை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் தான் உள்ளனர். இவ்வாறு இருக்கையில் அரசியலமைப்பு உருவாக்கத்தை ஏன் தாமதப்படுத்துகின்றீர்கள்? புதிய அரசியல் கலாசாரத்தை உருவாக்கும் வாய்ப்பு தற்போது ஏற்பட்டுள்ளது. இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிய அரசியலமைப்பு தொடர்பில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 2 பேர் நாடாளுமன்றத்தில் வைத்து ஜனாதிபதியிடம் கேட்டபோது அதற்கு ஜனாதிபதி பதிலளிக்கவில்லை. அதுபோல் அண்மை காலமாக முக்கியமான நிகழ்வுகளில் ஜனாதிபதி உரையாற்றும் போது புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தை திட்டமிட்டு புறக்கணித்து வருகின்றார். அது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய கூட்டணி தொடர்பில் தமிழரசு கட்சி அதிருப்தி, EPRLF புலட் டெலோவை பேச்சுக்கு வருமாறு அழைப்பு. உள்ளூராட்சி தேர்தலை இலக்கு வைத்து பல தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி ஏற்படுத்திய கூட்டணிக்கு இலங்கை தமிழரசு கட்சி தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்தால் டெலோவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன், புலட் அமைப்பின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், EPRLFின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோருக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் உள்ளதாவது, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தங்களது கட்சிகளும் எமது கட்சியும் இணைந்து ஒன்றாக போட்டியிட்டது போல இந்த தேர்தலிலும் சில இடங்களிலாவது ஒன்றாக போட்டியிடுவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு மார்ச் மாதம் 2ஆம் தேதி செல்வம் அடைக்கலநாதனிடம் நிர்ணயித்திருந்தோம். எனினும் அந்த முயற்சி இடம்பெற்று கொண்டிருக்கும் போது தாங்கள் எமது கட்சியை தவிர்த்து வேறொரு கூட்டணியை பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி உருவாக்கியமை ஏமாற்றமளிப்பதாகவும் கவலை அளிப்பதாகவும் உள்ளது. இது எமக்கு தனித்து போட்டியிடும் சூழலை உருவாக்கியமை இயல்பானதும் தவிர்க்கப்பட முடியாததுமாகும். நாம் இந்த முயற்சியை மேற்கொண்டது தனியே தேர்தலுக்காக அல்ல. எமது முயற்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கிய இந்த 4 கட்சிகளும் தமிழினத்தின் நலன் கருதி மீண்டும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே என்பதை மீண்டும் பதிவு செய்கின்றேன். இந்த முயற்சியை மேலும் தொடரவே விரும்புகின்றேன். இதற்கான தங்களது இணக்கம் இருக்குமானால் நாம் தொடர்ந்து பேசலாம். அதே நேரம் நாம் தனித்து போட்டியிட்டாலும் தேர்தலுக்கு பின்னர் இணைந்து வடக்கு கிழக்கில் உள்ள சகல தமிழ் உள்ளூராட்சி மன்ற நிர்வாகங்களையும் நாம் கைப்பற்றும் முகமாக தேர்தலுக்கு பின் செயற்படுவதற்கான உடன்பாடு ஒன்றை தேர்தலுக்கு முன்னரே ஏற்பாடு செய்வதிலும் தங்களின் இணக்கப்பாடு இருக்குமானால் நாங்கள் தொடர்ந்து பேசலாம் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசு கட்சியுடன் பேச பின்னிற்கோம் செல்வம் எம்பி தெரிவிப்பு. தற்போதைய அரசியல் சூழலில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் பேசுவதில் நாம் பின்னிற்க மாட்டோம் என்று செலோ அமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் அனுப்பி வைத்துள்ள கடிதம் தொடர்பில் உதயனுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். செல்வம் எம்பி மேலும் தெரிவித்துள்ளதாவது, உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அனுப்பி வைத்துள்ள கடிதம் தொடர்பில் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் அனுப்பியுள்ளதாக கூறப்படும் கடிதம் இன்னும் எமது கைகளுக்கு கிடைக்கவில்லை. எனினும் தமிழரசுக் கட்சியுடன் பேசுவதில் எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. நாங்கள் பிரிந்து நின்று செயல்பட முடியாது என்பதை அண்மையில் நடைபெற்ற தேர்தல் எங்களுக்கு உணர்த்தியுள்ளது. உண்மையில் நாங்கள் ஒன்றிணைந்து பேச வேண்டிய கட்டாய நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தை நடத்தும் போதே அடுத்த கட்டங்கள் தொடர்பில் எமக்கு தெரிய வரும். எனவே தமிழரசுக் கட்சியுடன் பேச்சு நடத்துவதற்கு நாங்கள் ஒருபோதும் பின்னிற்கப் போவதில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நீதிமன்றங்களில் தற்போது 11 லட்சம் வழக்குகள் தேக்கம். நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் தற்போது 11 லட்சம் வழக்குகள் தேக்கமடைந்துள்ளன. இவ்வாறு நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சட்டத்தின் ஆட்சிக்கமைய நாட்டை நிர்வகிப்பது எமது பிரதான இலக்காகும். சட்டத்தின் ஆட்சி மலினப்படுத்தப்பட்டால் நாடு ஒருபோதும் முன்னேற்றமடையாது. ஆகவே நீதித்துறையின் சுயாதீனத்தை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் பிரதான கொள்கையாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நெருக்கடியிலிருந்து மீட்டவர் ரணில்தான், மறுத்துரைக்க முடியாது என ஜெயரத்ன எம்பி தெரிவிப்பு. இலங்கையை பொறுத்தவரை நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்தது ரணில்தான் என்றும் அதை எவரும் மறுத்துரைக்க முடியாது என்றும் முன்னாள் நீதி ராஜாங்க அமைச்சர் அனுராத ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்தவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்றால் அதை எவரும் மறைத்துரைக்க முடியாது. கடுமையான சூழலில் அவர் எடுத்த முடிவுகளும் இயற்றிய சட்டங்களுமே நாட்டை மீட்டன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் உருவாக்கிய மேலும் 90 சட்டவரைவுகள் சட்டமாக்கப்படவில்லை. அவற்றுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திங்கட்கிழமை எரிபொருள் தட்டுப்பாடு, விநியோகஸ்தர்கள் எச்சரிக்கை. நாடளாவிய ரீதியில் நாளை திங்கட்கிழமை முதல் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என்று எரிபொருள் விநியோகஸ்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க ஊடகங்களுக்கு நேற்று தெரிவித்துள்ளதாவது, எரிபொருளை கொள்வனவு செய்யும் போது எமக்கு வழங்கப்பட்டு வந்த 3% சலுகை தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு நியாயமற்ற நடவடிக்கை. இந்த நியாயமற்ற நடவடிக்கையால் இன்று முதல் எரிபொருள் முன்பதிவுகளை நிறுத்த சங்கம் முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே நாம் கொள்வனவு செய்த எரிபொருளை முழுவதுமாக விற்பனை செய்வோம். எனவே இன்றும் நாளையும் எரிபொருள் கிடைக்கும். புதிய முன்பதிவுகளை மேற்கொள்ளாதால் திங்கட்கிழமை முதல் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும். கடந்த காலங்களில் எமது சங்கம் ஒருபோதும் வேலைநிறுத்த நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. என்றாலும் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட 3% சலுகை ரத்து செய்யப்படும் போது நாம் இவ்வாறான நடவடிக்கைகளிலே ஈடுபட வேண்டியுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எரிபொருள் தட்டுப்பாட்டை நீக்குவதற்கு நடவடிக்கை, வடக்கே நோக்கி விரைகின்றன பவுசர்கள். நாட்டில் நிலவும் எரிபொருள் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் விரைவான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதன்படி நாளை அனுப்பப்பட வேண்டிய எரிபொருள்களை இன்றைய தினமே அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. வழமையாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விநியோக செயற்பாடுகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இடம்பெறுவதில்லை. எனினும் தற்போதைய தட்டுப்பாட்டை உடனடியாக நிவர்த்தி செய்யும் வகையிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்படி வடக்கு நோக்கியும் எரிபொருள் தாங்கிகள் நேற்று பயணத்தை ஆரம்பித்திருந்தன. இன்று காலை முதல் மதியத்துக்குள் அவை அனைத்தும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வந்தடையும் என்று தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சொந்தமான சொகுசு வாகனங்கள் ஏலம். ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சொந்தமான 14 சொகுசு வாகனங்கள் மற்றும் பாவனையிலிருந்து ஒதுக்கப்பட்ட 6 வாகனங்கள் வாகன உதிரி பாகங்களை விற்பனை செய்வதற்கான ஏலம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. அரசாங்கத்தின் செலவுகளை குறைத்தல் மற்றும் நிதி பொறுப்புகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு இவ்வாறு ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வட்டுவாகல் விகாரையின் கீழ் 2009ஆம் ஆண்டு யுத்தத்தில் சரணடைந்தோர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம், ஆய்வு மேற்கொள்க நீதியமைச்சரிடம் கோரினார் ரவிகரன் எம்பி. 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இராணுவத்திடம் சரணடைந்தவர்கள் கொல்லப்பட்டு வட்டுவாகல் விகாரையின் கீழ் புதைக்கப்பட்டிருக்கலாம். எனவே அது குறித்த ஆய்வுகளை மேற்கொள்ளுமாறு நீதியமைச்சரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கோரிக்கை முன்வைத்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சிற்கான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்துரைக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசு இதுவரை இனவாதம் பேசவில்லை, இதனை வரவேற்கின்றோம். தமிழர்கள் இந்த நாட்டில் ஒரு பலமான சக்தி, இதனை முழுமனதோடு ஆட்சியாளர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். தமிழர்கள் நாம் நீதி கேட்கின்றோம். பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படுதல் வேண்டும். ஜனாதிபதியும் தனது உரையில் குறிப்பிட்டிருந்தார். நடந்தால் வரவேற்கின்றோம். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றுமில்லை. யுத்தம் மௌனிக்கப்பட்ட போது தமது உறவுகளை, குறிப்பாக கணவரை மனைவியும் மகன் மகள்களை பெற்றோரும் வட்டுவாகல் சப்தகன்னிமார் ஆலயம் ஒன்றில் இராணுவத்தினரிடம் ஒப்படைத்தார்கள்.
அது தவிர தடுப்பு முகாம்கள், கடல் என பல இடங்களிலும் எமது உறவுகள் சரணடைந்தார்கள். வட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்டவர்களை கொக்கு தொடுவாய் நோக்கியும் கேப்பாப்பிலவு நோக்கியும் வட்டுவாகல் கடற்கரை நோக்கிய பாதைகளிலும் பஸ்களில் இராணுவத்தினர் கொண்டு சென்றனர். படையினரிடம்தான் ஒப்படைத்தோம். இன்னும் காணவில்லையே. அவர்கள் எங்கு என்று தேடுகின்றார்கள். நீதியமைச்சரே, நீதிதாருங்கள், நியாயப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக மோடி ரணில் சந்திப்பு. இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கிடையில் முக்கிய சந்திப்பு ஒன்று நேற்று நடைபெற்றது. இந்தியாவில் நடைபெறும் NXT கருத்தரங்கின் போது இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இது தொடர்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சமூக வலைதள பதிவு ஒன்றை இட்டுள்ளார். அதில், எனது நண்பர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தேன். எங்களுக்கிடையிலான தொடர்பாடுகளை எப்போதும் நான் விரும்புகின்றேன். பல்வேறு விடயங்கள் தொடர்பிலான அவரது கண்ணோட்டங்களை நான் மதிக்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக பாதாள உலகத்துக்கு அரசியல் தலைவர்கள் போலீசார் ஆதரவு, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. அரசியல் தலைவர்கள், போலீசார், பாதுகாப்பு மற்றும் ஏனைய அதிகாரிகள் உட்பட பல துறைகள் பாதாள உலகத்தை ஆதரித்து வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற விசேட உரையாற்றலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாதாள உலகமும் சில துறைகளும் அரசை கட்டுப்படுத்தும் ஒரு வலையமைப்பை உருவாக்கியுள்ளன. கடந்த காலத்தில் அனைத்து அரசாங்கங்களும் பாதாள உலக நபர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட இந்த வலையமைப்பிற்கு அடிபணிந்தன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடிபணியப் போவதில்லை. மாறாக சவால்களுக்கு முகம் கொடுக்கும் நாட்டில் பயங்கரவாதம் மீண்டும் தலைதூக்க தற்போதைய அரசாங்கம் இடமளிக்கப் போவதில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக எரிபொருள் பிரச்சினைக்கு தீர்வை வழங்குங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை. எரிபொருள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், நேற்று இரவு, அதாவது நேற்று முன்தினம் இரவு முதல் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு அரசாங்கத்தோடு ஏற்பட்ட நெருக்கடியால் நாட்டு மக்கள் மிகுந்த நிர்க்கதிக்கு ஆளாகியுள்ளனர். எரிபொருள் விநியோகஸ்தர்களுடனான ஒப்பந்தத்தை எவ்வித கலந்துரையாடலுமின்றி தற்போதைய அரசாங்கம் திடீரென நிராகரித்துள்ளமையினால் தற்போது பெரும் எரிபொருள் வரிசை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் கையாலாகாத தனத்தாலும் நாட்டை ஆள முடியாத நிர்வாக திறனின்மையாலும் ஏற்பட்ட நெருக்கடியே இதுவாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக மன்னார் காற்றாலை விவகாரம் அதானி குழுமத்துடன் மீளவும் பேச முயற்சி. மன்னார் மாவட்டத்தில் 442 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தில் இருந்து அதானி குழுமம் விலகுவதாக அறிவித்துள்ள நிலையில் கட்டணங்கள் தொடர்பில் மீளாய்வு செய்வதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க அரசாங்கம் முயற்சித்துள்ளது.
0.08 அமெரிக்க டாலர் விலை இருந்ததால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இலங்கை அரசாங்கம் இந்த திட்டத்திற்கு ஆட்சேபனை தெரிவித்ததுடன் கட்டணங்களை குறைக்க கோரியது. சமீபத்தில் பாதீட்டில் உரையாற்றியதும் ஜனாதிபதி அதானி குறிப்பிட்ட அதிக விலையை மறைமுகமாக சாடினார். எரிசக்தி அமைச்சக அதிகாரி ஒருவர் கூறுகையில், திட்டத்தை மேலும் விரிவுபடுத்துவதற்கான விலையை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு குழுவை நியமிக்க அமைச்சரவை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மெனிக்பா முகாமில் இருந்த 27 தமிழ் இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டனர். சடலங்கள் கடலில் வீசப்பட்டது. சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு. இறுதி யுத்தம் நிறைவடைந்த பின்னர் மெனிக்பா முகாமில் இருந்த 27 இளைஞர்கள் காத்தான்குடிக்கு அழைத்து வரப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அதற்கான சாட்சி தன்னிடம் உள்ளதாகவும் கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் பாதுகாப்பு அமைச்சுக்கான ஒதுக்கீட்டின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், 2009 யுத்தத்தின் பின்னர் மெனிக்பாமில் இருந்த 27 இளைஞர்கள் காத்தான்குடிக்கு அழைத்து வரப்பட்டு காத்தான்குடியில் வைத்து கொலை செய்யப்பட்டு கடலில் போடப்பட்டதாக அதனுடன் தொடர்புடைய புலனாய்வுத்துறையின் அப்போதிருந்த வேன் சாரதி ஒருவர் வழங்கிய சாட்சியம் தற்போது எனது தொலைபேசியில் உள்ளது. இவை தொடர்பில் விசாரணை செய்யப்படாவிடின் இந்த அரசாங்கத்தினர் கடந்த காலத்தில் இருந்த சதிகாரர்களுக்கு பயந்து போயுள்ளனரா, இந்த அரசாங்கம் இவற்றை மூடி மறைக்க முயல்கின்றதா என்பது தொடர்பில் நமக்கு சந்தேகம் எழுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடமாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகளின் சாட்சியங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுங்கள். போர் குற்றங்கள், இனப்படுகொலைகள் தொடர்பில் அனுர அரசாங்கம் விசாரணைகளை நடத்தப்போவதில்லை என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செம்மணி, கொக்கு தொடுவாய், மன்னார் மனித புதைகுழிகளின் சாட்சியங்கள் அளிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் நீதியமைச்சுக்கான நிதி ஒதுக்கீட்டின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், செம்மணி, கொக்கு தொடுவாய், மன்னார் போன்ற இடங்களில் உள்ள பாரிய மனித புதைகுழிகளை ஆராய்ந்து கையாள்வதற்கான மரபு ஒழுங்குகள் சம்பந்தப்பட்ட துறைகளிடம் கிடையாது. செம்மணி, கொக்கு தொடுவாய், மன்னார் போன்ற இடங்களிலுள்ள பாரிய மனித புதைகுழிகளின் சாட்சியங்கள் காலதாமதங்களானால் அளிக்கப்படலாம். எனவே சாட்சியங்கள் அளிக்கப்படாமல் இருக்க அவற்றை பாதுகாக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மனித புதைகுழிகளின் சாட்சியங்களை பாதுகாக்க போதிய நிதி ஒதுக்கப்பட வேண்டும். குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை தமிழ் மக்களின் உணர்வுகளுடன் தொடர்பட்டது. முல்லைத்தீவு நீதிபதியின் கட்டளைக்கு முரணாகவே குருந்தூர் மலையில் விகாரை நிர்மாணம் தொடரப்பட்டது. தொடர்பு திணைக்களத்தின் ஆதரவுடனேயே இந்த விகாரை நிர்மாணப் பணிகள் இடம்பெற்றன. நீதிமன்றத்தின் கட்டளையை மீறி நடந்த நிர்மாணப் பணிகளை முல்லைத்தீவு நீதிபதி கணேசராசா நேரில் சென்று அவதானித்தார். இதன்போது அவர் அங்கு அச்சுறுத்தப்பட்டார். பின்னர் அவரை சட்டமா அதிபர் அழைத்து அச்சுறுத்தினார். இதனால் நீதிபதி கணேசராசா நாட்டை விட்டே தப்பிச் சென்றார். இதுதான் இந்த நாட்டின் நீதியின் நிலை. உள்ளூர் பொறிமுறையில் விசாரணைகள் என்கின்றீர்கள்.
ஆனால் பாரிய குற்றச்செயல்கள், இனப்படுகொலைகள் சட்டத்துக்கு முன் கொண்டு வரப்படும் என ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லவில்லை. ஏனெனில் பாரிய குற்றச்செயல்கள், இனப்படுகொலைகளை விசாரணை செய்யும் சட்ட ஆர்வம் உங்களிடம் இல்லை. நீங்கள் ஒருபோதுமே இவை தொடர்பில் விசாரணைகளை செய்ய மாட்டீர்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, எல்போட் சாரதிகளுடன் போவதா, நான் பெரோரி உரிமம் பெற்றிருக்கும் சாரதி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றக்குள் நுழையவுள்ளதாக வெளியான தகவல்களை அவர் மறுத்துள்ளதுடன் பெராரி உரிமமுள்ள ஒருவர் எல்போட்டு ஓட்டுநர்களுடன் நேரத்தை செலவிடுவதில்லை என்று பதிலளித்துள்ளார். கொழும்பில் இளம் சட்டத்தரணிகளுடனான சந்திப்பின் பின் ஊடகங்களை சந்தித்த போது மீண்டும் நாடாளுமன்றக்குள் நுழையவுள்ளதாக வெளியாகும் தகவல்கள் குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். மேலும் பொருளாதார நெருக்கடியின் போது நாட்டை வழிநடத்துவதில் உள்ள சவால்களை கையாண்டதில் உண்டான திருப்தியை வெளிப்படுத்தினார். மக்கள் நாட்டின் பொறுப்பை ஒரு புதிய தலைமையிடம் ஒப்படைத்தால் இப்போது தங்கள் கடமைகளை முறையாக நிறைவேற்றுவது அவர்களின் கடமை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையிலும் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.